நான் இந்த டம்ளரில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவு அரிசி எடுத்துக்கிட்டேன். சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிக்கிங்க. அலசி ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு இந்த மாதிரி கெட்டி பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மண் சட்டியில் நான் வந்து கடலை பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு கப் அளவு கடலை பருப்பு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்ல தண்ணி இதில் அந்த மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. மூழ்கிற அளவுக்கு ஊற்றி இதை நம்ம ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் நான் அடுப்பில் இதை வச்சு இதை வேக வச்சு எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பருப்பு வந்து வெந்துருச்சு. இதை வெந்ததுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. பருப்பு இந்த மாதிரி இருக்கணுங்க. பருப்பு ரொம்ப உடையவோ மசிஞ்சோ இருக்கக்கூடாது. இந்த பதம் வெந்ததும் இதில் சேர்த்து நான் வெல்லம் முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு கப் அளவு வந்து பருப்பு எடுத்தீங்கன்னா முக்கால் கப் அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. அதான் மெஷர்மெண்ட்டு. ஏலக்காய் தூள் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஏலக்காயாக இருந்துச்சுன்னா கூட ரெண்டு அல்லது மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதில் வெல்லம் இருக்கிறதுனால நமக்கு தண்ணி அதிகமாக நம்ம தண்ணியே சேர்த்த தேவையில்லை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துருங்க. இப்போது நம்ம இந்த மாவை வந்து கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு மண் சட்டியில் இந்த மாவை போட்டு நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் அடுப்பை சிம்மில் வச்சு கிளறணும். இது பாருங்கள், கொஞ்சம் தண்ணி இருக்குது. இப்படி கிளற கிளற பார்த்தீங்க அப்படின்னா இந்த தண்ணி எல்லாமே அப்படியே இழுத்துருங்க. ஆனால் வந்து நீங்கள் வந்து சிம்மில் தான் வைக்கணும். வேகமாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். மாவு வந்து அந்தளவுக்கு கிளற முடியாது. அதனால் சிம்மில் வச்சு இந்த மாதிரி கைவிடாமல் நீங்கள் கரண்டியை வச்சு கிண்டிகிட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி எல்லாம் திரண்டு ஒன்றா வந்துடும். இப்படி இப்படி பண்ணிங்கன்னா எல்லா மாவும் ஒரே இதாக திரண்டு வந்துடும். இதுதான் வந்து கொழுக்கட்டை மாவு ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கான பதம். இப்போ நம்ம இந்த மாதிரி மாவை வந்து எடுத்து உருண்டை பண்ணி இப்படி தட்டையாக தட்டிக்கிங்க. கையிலேயே வந்து இந்த மாதிரி வந்து மசிச்சிங்க. இப்படி வந்து நசுக்கி நசுக்கி விட்டாலே இது ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சேஃப் ரவுண்ட் சேஃபுக்கு வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய பூர்ணம் வந்து வச்சுக்கலாம். நம்ம கடலப்பருப்பு, வெல்லம், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நான் அந்த பூர்ணத்தை ஒரு உருண்டை இந்த சேஃப் அளவுக்கு எடுத்தால் போதும். இதை நடுவால் வச்சு இதை அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டாலே போதும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி க்ளோஸ் ஆகிடும். க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் இந்த சுற்றிலும் அந்த கார்னர் பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை இந்த மாதிரி அமுத்தி விடுங்க. இல்லைன்னா நமக்கு நல்லா வேகும்போது வெடிச்சிரும். அந்த வெடித்து வெடித்து அந்த ஸ்வீட்டெல்லாம் வெளியில் பாதியிலே வந்துடும். இந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு எல்லா இருக்கக்கூடிய மாவு எல்லாமே இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கொழுக்கட்டையை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு இட்லி கொப்பரையை இந்த மாதிரி தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கிட்டேன். இந்த இதை வந்து இதுக்குள்ளே வச்சு நம்ம இந்த இட்லி கொப்பரையை மூடி போட்டு மூடிடலாம். அது நல்லா வேகட்டும். இப்போ நம்ம இது வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இது வெந்துருச்சு அப்படின்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்ம வந்து நைஃப் இருக்குது பார்த்திங்களா, அதை எடுத்து இந்த மாதிரி வந்து கட் பண்ண மாதிரி உள்ளே வச்சிங்க அப்படின்னா அதோட மாவு கத்தியில் எங்கேயுமே வந்து ஒட்டாது. அப்போது பூர்ணம் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் தெரியப்படுத்த மறக்காதீங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.